நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் காக்கா முட்டை அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக தான் இவங்க நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு பரிச்சயமானாங்க. அந்த படத்தில் சிறந்த நடிகைக்கான அவார்டும் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட படங்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இவங்க கவர்ச்சியான சீனில் நடித்தாலும் அது அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக கவர்ச்சியாக தெரியாது. ஏதோ நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரியே தான் வந்துட்டு தெரியும். அதனாலே வந்துட்டு இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக என்ன சொல்கிறது, ஒரு கிளாமரான கதாபாத்திரமோ இல்லை ஒரு நல்ல என்ன சொல்கிறது ஒரு லவ் சப்ஜெக்டோ அந்த மாதிரி ஒரு இதுவுமே கிடைக்கல. ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலான கதாபாத்திரங்கள் தான் கிடைக்கும். சொல்லப்போனால் ஒரு மனைவி கதாபாத்திரம் அப்படி தான் கிடைக்கும். அதாவது ஒரு யங்கு க்யூட்டான ஹீரோயின் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ்க்குலாம் வரவே இல்லை. பட் இவங்க ஒரு கதாநாயகிங்க. ஸோ ஒரு ஹோம்லியான கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போது அந்த இமேஜை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. அதனால தான் சமீப காலமாக முழுக்க முழுக்க கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க. வெளிநாடுக்கு போயிட்டு பீச்சில் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிடுறதை வாடிக்கையாக வச்சுட்டாங்க. இப்போது கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸை வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா க்யூட்டாக ஸ்மார்ட்டாக தான் இருக்கும். ஒரு மெச்சூர்டான நடிகை எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அப்படி இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க, கொஞ்சம் கிளாமர் நடிகை எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கு வந்திருக்காங்க. ஸோ கிளாமராக நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு ரெடி தான். அட் the same time பார்த்தீங்கன்னா என்னதான் வந்துட்டு இவங்க கிளாமராக இருந்தாலுமே ஸோ அந்த ஒரு க்யூட்டான கதாபாத்திரத்தை ஒரு லவ் சப்ஜெக்ட்டுக்கு தேவையான கதாபாத்திரத்துக்கான ஃபேஸ் கட் இவங்க கிட்ட இல்லை அப்படின்றதான் வந்துட்டு ரொம்ப வருத்தமான விஷயம். So what ever it is, இவங்க தற்போது கிளாமருக்கு வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா இவங்களுக்கு எப்படிப்பட்ட ரோல் கிடைக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.